ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், டாப் ஹீரோயினாக எழுபது எண்பதுகளில் வலம் வந்த நடிகை ஸ்ரீபிரியா சுமார் முன்னூற்றி ஐம்பது படங்களுக்கு மேல் நடித்து முன்னணி நடிகையாக இருந்தபோது உடன் நடித்த பல நடிகர்களுடன் சரமாரியாக கிசுகிசுக்கப்பட்டார். முன்னதாக தமிழ் சினிமாவில் மறைத்து வைத்திருந்த பிரபலங்களின் அந்தரங்க விஷயங்களை வெளியில் கூறி பரபரப்பை ஏற்படுத்தி வரும் பயில்வான் ரங்கநாதன் தற்போது பேட்டி ஒன்றில் பேசுகையில் ஸ்ரீபிரியாவின் காதல் கதையை பற்றி பகிரங்கமாக பேசியுள்ளார். அதாவது ரஜினி, கமல் போன்ற முன்னணி நடிகர்களுடன் ஜோடி சேர்ந்து நடித்து தமிழில் மட்டுமல்லாமல் தென்னிந்திய சினிமாவில் பிரபல நடிகையாக வலம் வந்த ஸ்ரீபிரியாவை ஸ்ரீபிரியாவை போல் நடிகர் நடிகர் கார்த்திக்கும் அப்போது முன்னணி நடிகராக கொடிகட்டி பறந்தார். கார்த்திக் திருமணத்திற்கு பிறகும் தன்னை விட ஐந்து வயது மூத்த ஸ்ரீபிரியாவை விடாமல் துரத்தி துரத்தி காதல் டார்ச்சர் கொடுத்துள்ளார். ஒரு கட்டத்தில் ஸ்ரீபிரியாவிற்கும் கார்த்திக் மீது காதல் வர இருவரும் காதல் ஆசையில் காதல் பறவைகளாக சுற்றித் திரிந்தனர். கார்த்திக் ஸ்ரீபிரியாவை திருமணம் செய்து கொள்வதாக வாக்குறுதியும் கொடுத்திருந்தார். அதன் பிறகு கார்த்திக் ஸ்ரீபிரியாவை திருமணம் செய்து கொள்ள மறுத்ததால் ஸ்ரீபிரியா தற்கொலை செய்யும் அளவிற்கு சென்று விட்டாராம். இதையடுத்து அவரை விட பிரபல நடிகர் ராம்குமாரை திருமணம் செய்து அவருடன் ஸ்ரீபிரியா தற்போது வாழ்ந்து வருகிறார்.